அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு சமீபத்திய ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது திமுக கட்சியின் திமுக கட்சியின் ஆட்சியின் குறைகள் நிறைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய பகுதி ஆறில் சமீபமாக ஸ்டாலின் அவர்கள், அதாவது தற்சமயம் தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, இப்போ புளியை பார்த்துட்டு பூனை சூடு வச்சுட்ட கதைன்னு கூட சொல்லலாம். இல்லை இவங்களுக்கா யோ யோசனை வந்ததா அப்படிங்கிறத கூட நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் வைக்கலாம். அந்த ஒரு விஷயந்தான் என்னை எல்லோரும் அப்பான்னு அழைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றினது தான். எனக்கு எங்கே பார்த்தாலும் போஸ்டர் ஒட்டி போஸ்டர் ஒட்டி அதை என்ன என்ன சொல்கிறதுன்னா, ஒரு காலத்தில் நடிகர் விஜய் அவர்களுடைய முகம் யாருக்கும் ஒரு பரிச்சயமாக இல்லை, ஏற்றுக்கொ ஒரு கதாநாயகனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு ப பரிச்சயமான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு கவர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு முகமாக இல்லை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவனை அவரை நடிக்க வச்சு நடிக்க வச்சு செலவு பண்ணி செலவு பண்ணி படத்தை அடுத்தடுத்து படம் நடிக்க வச்சு அவரை கதாநாயகனாக ஏ ஏற்றுக்க வச்சுட்டாங்க. இது வந்து இந்த திராவிட ம முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு இயற்கையான ஒரு புத்தி சிந்தனைன்னு நம்ம சொல்லலாம். எதுனாலும் இந்த மாதிரி போஸ்டர் ஓட்டுறது, விள விளம்பரம் பண்ணுறது, திரும்ப திரும்ப அதை பேசுகிறது. அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா மக்களெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. நாங்கள் வந்து இந்த நாங்கள் விளம்பரம் பண்ண மாதிரியான ஒரு விஷயந்தான், என்ன சொல்கிறது, அந்த விளம்பரம் கொடுத்ததுக்கான காரணம் நாங்கள் உண்மையாக அதில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. முதல்ல இந்த அப்பா அப்படிங்கிற வார்த்தைக்கு அது பொருள் என்ன, அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அந்த வகையில் பார்க்கும்போது அப்பாங்கிற விஷயம், அந்த மன்னிக்கணும், அப்பாங்கிற ஒரு சொல்ல அந்த வார்த்தை என்ன குறிக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து வந்தது தான் அந்த அப்பாங்கிற சொல். அது எப்படின்னா, நம்ம மனித குலத்தில் என்ன சொல்கிறது, ஒரு தனக்கு அடுத்தது ஒரு சந்ததியினரை உருவாக்கிட்டு அந்த சந்ததியினர் தவறான வழியில் போகாமல் இருக்கிறதுக்கு நல்வழிப்படுத்துவாங்க. அந்த நல்வழிப்படுத்துகிறத என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ இப்போ இன்றைக்கி இருக்கிற பெரும்பாலான மக்கள் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை, உள்ளார்ந்த ஆற்றலை, அதனுடைய தன்மையை, தத்துவத்தை முழுமையாக புரிஞ்சிக்காமல், எண்பது தொண்ணூறு சதவீதம் முழுமையாக அதை புரிஞ்சிக்காமல் வெறும் ஒரு பத்து இருபது சதவீதம் மட்டும் வெளி தோற்றத்தை பார்த்துட்டு, நான் முன்னையே சொன்ன மாதிரி புலியை பார்த்து பூனை சூடு வச்சுட்ட கதைங்கிற மாதிரி அந்தந்த வார்த்தைகள் பளபளப்பாக இருக்குது, நல்லா கவர்ச்சியாக இருக்குது. அதை நாமளும் வச்சுக்கிட்டோம்னா நம்மளே அந்த மரியாதை பெயரில் பேச கூப்பிடுவாங்க, அழைப்பாங்க, நம்மளை கௌரவம் நம்ம நல்லா நான் சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் உண்மையில் நம்ம என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு கருத்துக்கள் படி நாம் இன்னொருத்தரை பார்த்து அந்த வார்த்தைகளை அல்லது கவர்ச்சிகளை ஒரு விளம்பரங்களை ஏற்படுத்திக்கிறது உண்மையில் ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. அந்த ஆரோக்கியமான விஷயம் இல்லாமல் அது எப்படி ஆயிடுதுன்னா, சும்மா ஒரு பகிரங்கமான ஒரு உலகத்தில் சும்மா மே மேலோட்டமான ஒரு தற்காலிகமான ஒரு புலனின் புலனின்பம் அல்லது ஒரு என்ன சொல்கிறது, நேற்று முளைத்த நேற்று பெய்த மழையில் இன்றைக்கி முளைத்த காளான்கிற மாதிரி ஏதோ இன்றைக்கி நேற்று வரைக்கும் எந்த ஒரு பயிற்சியும் இல்லாமல் வாழ்க்கையில் வெறுமனே வா வாழ்ந்துட்டு வந்து அப்புறம் திடீர்னு ஒரு ஒரு கவர்ச்சி ஒரு ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தி அந்த பெயரை த தனக்கு சூட்டிக்கிறது. அந்த விதத்தை அந்த வகையில் பார்த்துட்டோம்னா இன்றைக்கி குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க தாய் தந்தையர் அப்படிங்கிற பெயரை அவங்க எடுத்து த தன்னை வந்து கடவுள், தெய்வம், த தங்களை வந்து எதனா திருமணம் பண்ணி குழந்தைங்கள பெற்றுக்கிட்டா தங்களை மதிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான வளர்ச்சி, குடும்ப வாழ்க்கையில் உண்மையான வளர்ச்சி அப்படிங்கிறது வெகு சிலருக்கு வெகு சிலரிடம் மட்டுமே இருக்குது. அப்படி பார்க்கையில ஸ்டாலின் அவர்கள் அப்பாவா அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த விஷயத்தை நான் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ஒரு ஒரு சி ஒரு ஒரு சதவீதம் அளவு தான் முயற்சி பண்ணேன், அதிலே கிடச்சிருச்சு. அந்த அப்பாங்கிற வார்த்தை எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்துட்டோம்னா இந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய திருச்சபைகளில் இருந்து வர்றது தான். அவங்க தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கிறிஸ்துவ திருச்சபைகளை இங்கே இந்தியாவுக்குள்ளார நிறுவிய காலத்து காலந்தொட்டே ஆரம்பத்துலேருந்தே ஃபாதர் ஃபாதர்னு பேசுவாங்க. அங்கே இருக்கிற ஆண் நபர்கள், அதாவது த தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பிர பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க, ஏதாவது சொற்பொழிவு கொடுக்கக்கூடியவங்கள தந்த தந்தைன்னு அப்பான்னு சொல்லுவாங்க. அந்த அப்பான்னு தந்தைன்னு சொல்ல மாட்டாங்க, அப்பான்னு சொல்லுவாங்க. அப்பாங்கிற வார்த்தையை அதுவும் பிடிச்சிக்கிட்டாங்க. அவனுங்களுக்கும் அவங்க அவனுங்களும் நான் சொல்லக்கூடியது அந்த வார்த்தைக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்களும் எப்படின்னா சும்மா ஒரு மேலோட்டமான ஒரு விஷயத்தை தான் எடுத்து அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு உள்ள ஆழமான ஒரு கருத்துக்களில் இறங்கி, பொருளுரையில் இறங்கி, விளக்க உரை இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கி அவங்க சொற்பொழிவு அல்லது அவங்களோட விஷயங்களை நம்ம கேட்கும்போது அல்லது பார்க்கும்போது நமக்கு அவங்க மேலே ஒரு மரியாதை வரணும், அல்லது ஒரு ஆய்வு ரீதியான ஒரு மரியாதை வரணும். என்ன மாதிரியான ஒரு கேள்விகளை வளைச்சி வளைச்சி நம்ம கேட்டாலும் அவங்கக்கிட்ட பதில் இருக்கணும். ம முகத்தை சிலுப்பிக்கிட்டு அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா நம்ம பேசுகிறத பேச்சுவார்த்தையை இடையில எந்த ஒரு ஒரு பதில் பேச்சு இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தை முழுமையாக நிறைவடைய செய்யாமல் அவங்க அந்த பேச்சுவார்த்தையை துண்டிச்சுக்கிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது. ஆனால் திமுக அந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய இயேசு திருச்சபை இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம நாட்டுக்குள்ளார ஜ அதுவும் ஜனநாயகத்தினுடைய பட்டியலில் இப்போ நம்ம முதலிடத்தில் இருக்கிறோம். ஜனநாயக கட்டமைப்பினுடைய ஒரு ஆய்வு சம்மந்தமான விஷயமா இருக்கட்டும், அல்லது அதனுடைய மேம்பாடாக இருக்கட்டும், நீதித்துறையை நம்ம வலுப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் நம்ம இன்றைக்கி முதலிடத்துல இருக்கிறோம். அப்படி ஒரு ஜனநாயக கட்டமைப்புள்ளார எந்த ஒரு ஆழமான விஷயமும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல, ஒரு வளர்ச்சி மேம்பாட்டு தன்மை மிக மிக மந்தமாக இருக்குது அப்படின்னா நம்ம அவங்கள நம்ம கண்டிப்பாக குற்றம் சாட்டலாம். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இங்கே நீங்களும் உங்களுடைய மதத்தை கொண்டாந்து பிரச்ச பரப்புரை செய்யலாம், பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கும்போது என்னன்னா, நம்மளுடைய வாழ்வாதாரம் அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை, அந்த மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள நம்ம சொல்கிறத நம்புகிறோம். ஆனால் நம்பி என்ன பண்ணுறோன்னா அப்படியே ஒரு ஆபத்துலேருந்து இன்னொரு ஆபத்துக்கு போய் விழுந்துற மாதிரியாகவும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி அப்பாங்கிற வார்த்தையை வந்து அந்த இயேசு திருச்சபையில் தான் பயன்படுத்தி வந்தாங்க. அவங்களுடைய அந்த க கிறிஸ்துவ ம மதத்தினுடைய தொடக்கத்தில் அப்பான்னு அழைக்கிறது, அவங்கக்கிட்ட போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ப பாவ மன்னிப்பு கேட்குறது, அவங்ககிட்ட கலந்து பேசுகிறது. இந்த ஏன்னா நானுமே ஒரு ரெண்டு இரண்டு இரண்டு வருடங்கள் இருக்குது, ஒரு ஒன்றரை ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு இந்த சென்னையில் கே கே நகரில் இருக்கக்கூடிய இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு போயிருந்தபோது அங்கே ஒரு இந்த பா இயேசு திருச்சபையிலேருந்து ஒரு பாதிரியார் வந்திருந்தார். அவர் என்னென்னு பார்த்துட்டா ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு வந்திருந்தார். அப்புறம் அவர்கிட்ட பேசி கொஞ்சம் கலந்து கலந்துரையாடல் செய்யும்போது தான் அவங்களுடைய அந்த இயேசு திருச்சபையில் சரியான ஆரோக்கியமான உணவு கிடையாது. மூணு வேளையும் ப பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணின்னு இதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பால், பழம், காய்கறி, கீரை இதெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னுலாம் சொல்கிறாங்க. ஏறக்குறைய அந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் ஆபத்து தான். இதெல்லாம் நம்ம அரசாங்கம் கண்காணிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு அமைப்பாக வரீங்க, அமைப்பு வந்துட்டு நாட்டுக்குள்ளார ம முன்னாடி காலத்தில் ரொம்ப வ வறட்சியில் ஒரு அறியாமையில் இருக்கிறவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்காக நீங்கள் உத்தரவாதம் அல்லது ஒரு வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு அனுமதி கேட்டு உங்களுடைய அமைப்பு இங்கே நாட்டுக்குள்ளார கொண்டு வரீங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு ப உணவு பழக்க வழக்கம் அல்லது வாழ்வியல் முறையில் இருந்தீங்க அப்படின்னா நாடு நாட்டுக்குள்ளார அரசாங்கம் என்ன பண்ணும்? உங்களை வச்சுக்கிட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க? மக்களும் வந்து கொஞ்சமாவது அறிவு வளர்ச்சியில் முன்னேறி வரணும். மக்களை நீங்கள் எந்த அளவுக்கு அறிவு வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்திருக்கிறீங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுவும் கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிற புத்திசாலிகள், அறிவாளிகள், படித்து வரவங்க அவங்க அவங்களுடைய தாய் மதத்தில் இருந்திருந்தாலும் அவங்க அதே நிலைமையில தான் வந்திருப்பாங்க. இது நான் கண்ட வரைக்கும் நான் எடுத்த ஆய்வினுடைய தகவல், நான் மட்டும் எடுத்தது, நான் பார்த்தது, நானே இயேசு திருச்சபைகள்லாம் போயிட்டு அங்கே மக்களை பார்த்துட்டு மக்கள் முன்னாடி அந்த கிறிஸ்துவ மதத்துக்கு மாறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அந்த கிறிஸ்துவ ம மதம் அல்லது கிறிஸ்துவ அமைப்புக்குள்ளார போனதுக்கப்புறம் எப்படி மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நானே எடுத்தது. இது தமிழ்நாட்டுக்குள்ளார ஒரு சில மாவட்டங்கள், மாநில ம மன்னிக்கணும், ஒரு சில கிராமங்களில் அவங்க ஏற்படுத்தியிருக்கிற ஒரு தாக்கம். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் மக்களை மேம்படுத்துகிற ஒரு நிலையில் இல்லை, மக்கள் தொகையை குறைக்கிறதுக்காக, மக்களை அழிக்கிறதுக்காக வந்த ஒரு க பார்வையில் தான் எனக்கு தெரிஞ்சுது நான் பார்த்த வரைக்கும். என்னுடைய ஆய்வு தகவல்கள் என்னுடைய காணொலிகளை பார்க்குறவங்களுக்கே நல்லா புரியும். எந்த விதத்துலையும் நான் ஒரு பொய் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எந்த இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த கிறிஸ்துவ மதம் அமைப்பு நம்ம நாட்டுக்குள்ளார செயலாற்றி கொண்டிருக்கிற ஒரு விஷயத்த நேரில் நீ நீங்கள் வர வர சொல்லி எங்கே போய் இதை நீங்கள் நிரூபிக்க காமிக்க சொன்னாலும் நான் கண்டிப்பாக காமிப்பேன். ஏன்னா அதுக்கான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு முடிவு எனக்கு என் கையில் இருக்குது. ஆனால் அது இதுக்காக நான் வந்து அந்த ம அமைப்பை அழி அழிச்சிருங்க, அது இருக்கக்கூடாது நாட்டுக்குள்ளாரே அப்படின்லாம் நான் சொல்லலை. அவங்க இது நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கிற அந்த வாழ்வியல் முறையை ஜனநாயக கட்டமைப்புப்படி, இந்திய அரசியலமைப்புப்படி அவங்கள கண்காணிங்க, மக்களை வழி நடத்த சொல்லுங்கள் அப்படின்னு மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களை இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். இந்த அப்பாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுல அந்த கிறிஸ்துவ மதத்தோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் தனக்கு அப்பாங்கிற பேரை சூட்டிக்கிட்டார். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் இறந்த பிறகு அவங்க அந்த கட்சியை தூக்கி நிலைநிறுத்தினதில் இருந்து அது அவங்க மறைஞ்ச வரைக்கும் எவ்வளவு நலத்திட்டங்கள் அவங்க பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு சாதனைகளை செஞ்சுருக்கிறாங்க, அதையெல்லாம் பார்க்கும்போது அவங்கள அம்மான்னு கூப்பிட நமக்கு தோணும். ஏன்னா அம்மாவா அம்மா ஒரு அம்மா எப்படி வந்து பிள்ளைய பா பாதுகாத்துக்குவாங்களோ அந்த மாதிரி இந்த நாட்டுடைய பொருளாதாரம் உலகளவில் நம்ம என்ன சொல்கிறது, மற்ற நாடுகளில் பொருளாதாரம் கொஞ்சம் சரிஞ்ச போதும் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தூண் மாதிரி நின்று தாங்கி பிடிச்சவங்க இவங்க ஜெயலலிதா அம்மா. அந்த அம்மாவனுடைய பெயர் மாதிரி இவருக்கு அப்பாங்கிற பெயர் வரணுன்னா அவர் எத்தனை காலம் உழைக்கணும். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் ஒரு முப்பது வருடங்களுக்கு கிட்ட வரைக்கும் அவங்க வாழ்ந்து நிறையா புத்திசாலித்தனமான விஷயங்கள்லாம் பண்ணுனாங்க. அவங்க தவறான வே என்ன சொல்கிறதுன்னா தவறான விஷயங்களை ஒரு க காரியங்களை செயல்களை செ செஞ்சுருந்தாலும் அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் அதை விட பல மடங்கு அதிகமானது. அவங்க ஒரு என்ன சொல்கிறது, அவங்க இந்த மாதிரி நகைகளை கொள்ளையடிச்சாங்க, பணத்தை கொள்ளையடிச்சாங்கன்னு சொன்னாலும் அது ஒரு வண்டியில் ஏற்றி இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வச்சுருக்கிறாங்க பெங்களூர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். அந்த ஒரு அளவை விட அவங்க செஞ்ச நல்ல விஷயம், நலத்திட்டங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பல கண்டெய்னர்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை செஞ்சுருக்கிறாங்க. இது மக்களுக்கும் தெரியும், அது அதிமுக ஆதரவாளர்களுக்கும் தெரியும். ஆனால் இப்போ ஸ்டாலின் இப்போ தான் பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறாரு. பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறாருன்னா மக்கள் கிட்ட இருந்தும், அதுவும் எடப்பாடியார் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அடிப்படை க அஸ்திவாரத்தை ஒரு ஆதி மூலமாக கொண்டு அதில் இருந்து அடுத்தது தான் தன்னுடைய ஒரு பங்குக்கு ஒரு நலத்திட்டங்கள் கொண்டு வரணும். நலத்திட்டங்கள் அவர் அவரால் சிந்திக்க முடியுதோ இல்லையோ, ஆனால் நம்ம என்ன சொல்கிறதுன்னா மக்கள் சொ இப்போ நான் சொல்கிறேன்னா என்னுடைய காணொலியில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்த அவர் கூர்ந்து கவனித்து நல்லது பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது வரைக்கும் நம்ம பாராட்டலாம். ஆனால் ஒரு முப்பது வருஷம் ஆட்சி கட்சி அவனுடைய ஆட்சி போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பதவி ப இன்னும் என்ன சொல்கிறது ப ஒரு ஒரு பட்ட பெயர் பெயர் அல்லது ஒரு மரியாதை பெயர் இந்த மாதிரிலாம் சொல்லுங்கள். அது நீங்கள் வந்து எல்லாம் போஸ்டர் போட்டு ஒட்டணுங்கிற அவசியம், தனியாக போ அந்த போஸ்டர் போட்டு ஒட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் மற்ற ஒரு விஷயத்துக்காக அந்த போஸ்டர் ஒட்டும்போது அதில் நீங்கள் குறிப்பிடுங்க, அது தவறு கிடையாது. முன்னே தளபதி ஸ்டாலின் சொன்னீங்க, இப்போ அப்பா ஸ்டாலின்னு சொல்கிறீங்க. ஏன் இப்படி பெயரை மாற்றிக்கிட்டே போகிறீங்க? வச்சிங்கன்னா வந்து உங்களுக்குன்னு வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நல்ல ஒரு ம மரியாதை பெயர், ஆகு பெயர், குறிப்பு பெயர், இதெல்லாம் வந்து ஒரு முறை வைங்க. நீங்கள் மாற்றிக்கிட்டே போனீங்கன்னா என்ன ஆகும்னா மக்கள் மத்தியிலையும் ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும். இப்போ சலிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை குறைஞ்சிரும். நம்பிக்கைங்கிறது ஒரு நிலையாக நிதானமாக இருக்கணும். மாறி மாறி இங்கே ஒன்று அங்கே ஒன்று குரங்கு மாதிரி பாஞ்சு அலைப்பாஞ்சிட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டாலின் அவர்கள் அப்பாற்பட்ட ஒரு நபராக இருக்கிறாரா, அதாவது துன்பங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள துன்ப விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறாரா, அவர் உடம்பு மனசு எல்லாம் அப்பாற்பட்டு இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியாக இருந்தால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஆகு பெயர், புனை பெயர், பட்ட பெயர், அப்புறம் மரியாதை பெயர், மரியாதை நிமித்தமாக வைக்கப்படும் பெயர், அடைமொழி பெயர், இந்த மாதிரி ஏகப்பட்டது வச்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் அதில் அதில் அந்த இதுக்கு என்ன சொல்கிறது, இந்த துன்ப உலகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நபர், இன்பம் மட்டுமே. அதுவும் அவர் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த ஸ்டாலின்கிற ஒரு வார்த்தை சொன்னால் மக்கள் மனசில் அவர் என்னென்னலாம் வந்து கருத்துக்கள், மைய கருத்துக்களை கொண்டிருந்தார், தத்துவங்கள், க கொள்கைகள், சித்தாந்தங்கள் இதெல்லாம் கொண்டிருந்தார். அந்த விஷயங்கள் நம்ம வந்து ஒரு வரி படித்தோம்னாவே அல்லது ஒரு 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 பத்தி படித்தோம்னாவே நமக்கு ஒரு நல்ல விஷயம் மனசில் தோன்றும், எழும். அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு தத்துவ கொள்கை வச்சுருந்திங்கன்னா அதை எல்லாம் அதை அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தயார் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்தை தயார் பண்ணி இதுதான்ப்பா தத்துவம், இதுதான்ப்பா கொள்கை அப்படிங்கிறது தயார் பண்ணி மக்கள்கிட்ட சொல்லி இது இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நாடு சுபிக்ஷமாகும், ஒரு மகிழ்ச்சிக்கு வரும், ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்படி சொல்லாமல் நீங்கள் மாற்றி மாற்றி பெயர் வச்சுக்கிட்டு அப்புறம் அவசர அவசரமாக கலைஞர் நூற்றாண்டு விழான்னு இதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்த மாதிரி, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுனா அங்கே சேலத்தில் நடத்தின ஒரு மாநாடு மாதிரி பண்ணுனோம்னா என்ன ஆகும்னா பெயர் நிலைக்காது. ஏதோ நம்ம தற்காலிகமாக மேலோட்டமாக ஒரு ப்ர என்ன சொல்கிற ஒரு கவர்ச்சிக்கு நம்ம சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டாலும் அது நாளடைவில் என்ன ஆகும்னா ஒரு நீங்கள் ஆட்சி விட்டு போனீங்கன்னாவே அது மறைஞ்சு போயிடும். என்ன ஆகும்னா உள் கட்சிக்குள்ளார இருக்கிறவங்களே இந்த பெயரை வந்து மதிக்க மாட்டாங்க. இப்போ க ஸ்டாலினுக்கு அவங்க இத்தனை காலம் பார்த்த ஒரு சமூகத்தை விட மேம்பட்ட ஒரு விஷயம் தேவைப்படுது அவருடைய பெயரை நிலையாக வைக்கிறதுக்கு. அந்த பெயர் நிலையாக வைக்கணும், அந்த மாதிரியான ஒரு மரியாதை, ஒரு என்ன சொல்கிறது, இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்தார் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படணும் அப்படின்னா தொடர்ந்து பல நலத்திட்டங்கள் கொண்டு வரணும். நலத்திட்டங்களை வந்து கொண்டு வந்துட்டு அவ அவர் அவரை வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது. அவர் விளம்பரப்படுத்தாமல் ம மக்களே அதை பார்க்கணும். மக்களே பார்த்து அந்த விளம்பரம், அதாவது செய்த நலத்திட்டங்களில் எவ்வளவு இருக்குது அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். அந்த ஒரு நிலைப்புத்தன்மை, அந்த ஒரு உறுதித்தன்மை அவங்களுடைய ஸ்டாலின் மேலே இருக்கக்கூடிய ஒரு உறுதி நல்பெயரில் நல்ல பெயருக்கான ஒரு உறுதித்தன்மையை மக்கள் மனசில் ஆழமாக விழுந்தால் மட்டும்தான் அது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி, அரச மரம் மாதிரி, அசோக மரம் மாதிரி, ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளான ஒரு என்ன சொல்கிற வேரூன்றி நிற்கிற மரம் மாதிரி அவங்க ஸ்டாலினுடைய புகழ் நிலைக்கும். வே விளம்பரம் ஏன்னா இப்போ இவங்க எனக்கு எனக்கே பாருங்களேன், கருணாநிதி அவர்கள் வாழ்ந்தார். கருணாநிதி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அதை எடுத்து நம்ம பார்க்கலான்னு பார்த்தா கருணாநிதி கெட்டது மட்டுமே செஞ்சார் அப்படிங்கிற மாதிரியான வரலாறு மட்டும்தான் இன்னும் என்னுடைய எனக்கு கிடச்சிட்டு இருக்குது மக்கள்கிட்ட இருந்து. இன்னும் நான் திமுக இவங்க திமுகவை சேர்ந்த பிரமுகர்கள் அல்லது சாதாரண தொண்டர்கள் அல்லது திமுகவுக்கு ஆதரவு கொடுக்க கொடுப்பவர்கள்கிட்ட கேட்டோம்னாவே அந்த கட்சியை பற்றின தவறான விஷயங்கள் தான் எனக்கு இன்னமும் கிடச்சிட்டு இருக்குது. அவர் கொள்ளையடிச்சார், அவர் அதை செய்தார், இதை செய்தார் அப்படின்னு. ஏன் நான் கருணாநிதி பற்றின ஒரு நல்ல பிம்பம் நமக்கு சமூகத்தில் கிடைக்கல? ஏன் கருணாநிதி அவர்களுடைய நல்ல பிம்பம் இன்னும் அந்த க கட்சியில் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடியவங்க சொ சொல்கிறதுனால மட்டுமே இன்றைக்கி வெளியில் வந்துகிட்ருக்கு? ஏன் அந்த கட்சியை சேர்ந்தவங்க வந்து வெளியில் சொல்கிறதுனால இன்னும் பரவலை, எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரல? ஆனால் இதுவே எம் எம்ஜிஆர்னு பாருங்கள், ஜெயலலிதான்னு பாருங்கள், அது திமுக கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த அவங்களுக்கு அவங்க செஞ்ச நலத்திட்டங்களை சொல்லி கா காமிக்கிறாங்க. இருக்குது இருக்குதுங்களா? ஏன்னா இப்போ அந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்களை நம்ம ஏற்படுத்துறதுக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவங்கக்கிட்ட நல்லா அறிவாளி புத்திசாலியான மக்கள்கிட்ட பேசி பேசி நலத்திட்டங்களை மேம்படுத்த ம முடியுமோ, கட்சிக்காரங்களை பக்குவப்படுத்த முடியுமோ, அதெல்லாம் பண்ணுனா தான் அடுத்தது அடுத்த கட்சியும் மற்ற கட்சியும் எது எதிர்கட்சியாக இருக்கிறவங்களும் பேசுவாங்க. இப்போ நான் க ஆய்வு செஞ்சு பார்க்குறேன், ஸ்டாலின் அவர்களை சுற்றி எந்த அளவுக்கு அவர் நலத்திட்டங்களுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிறாரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. நான் சொல்லுவேன், நான் இப்போ இத்தனை காலம் க திமுக கட்சியில் நலத்திட்டங்கள் மக்கள் இப்போ மக்கள் தரப்பில் சொன்னால் ஒன்றும் ஏற்படலை அப்படிங்கிற விஷயத்தை மாற்றிருக்கிறாரு ஸ்டாலின். அதை நான் உறுதியாக உறுதியாக ஏற்றுக்குவேன், நான் ஏற்றுக்குவேன், நான் சொல்லுவேன். ஆனால் மற்ற மக்கள் என்ன சொல்லுவாங்க, இப்போ திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுகன்னு சொல்லி வந்துட்டு இருந்தது பார்த்தீங்களா? அதில் அந்த ஒரு விஷயத்தில் அந்த ஒரு வார்த்தை கிடையாது. இனிமேல் திமுகனா திமுக தான் இருக்கும், திமுக வந்து மக்கள் மனசில் நிலையாக நிற்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நலத்திட்டங்கள் நம்ம எங்கே எங்கே பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்று, நம்ம ஸ்டாலின் அவர்கள் அவர்களாகவே என்ன பண்ணணும்னா மக்கள்கிட்ட கேட்கணும். அது மக்கள்கிட்ட கேட்கணுன்னா எப்படின்னா எதிர்கட்சியினர்கிட்ட கேட்கணும். நான் செயல்படுறதுனா ஆட்சி செய்கிறது எந்த மாதிரி பண்ணுறேன், நான் ஒரு அப்பா மாதிரி பண்ணுறேன்னா, எல்லா விஷயத்துலேருந்து அப்பாற்பட்டு இந்த நலத்திட்டங்களை நான் செய்கிறேன்னா, அல்லது அதுக்கு உள்ளுக்குள்ளார உட்பட்டு அதில் லஞ்சம் லாவண்யம், அப்புறம் என்ன வேறு என்ன சொல்கிறது, ஊழல், அப்புறம் கொள்ளை கொலை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நான் உட்பட்டு நான் அந்த அது கூட சேர்ந்துக்கிட்டு நான் இந்த ஆட்சியை பண்ணுறேன்னா, இந்த விஷயத்த மக்கள்கிட்ட கேட்கணும். மக்கள்கிட்ட கேட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க, நீங்கள் எப்படிப்பட்ட ந நிலையில் இருக்கீங்க அப்படின்னு. அந்த நிலை என்னன்னா மக்களில் தெளிவாக இருக்கிறவங்கக்கிட்ட தான் வந்து நம்ம வாங்க முடியும். தெளிவாக ஆகிறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா திமுக கட்சி விட்டு வெளியேறிடுறாங்க. ஏன்னா தீ திமுக கட்சி விட்டு வெளியேறணும். ஏன்னா ஒரு தெளிவில்லாமல் போ போதையில் கிடக்கிறவங்க, மது போதை, மாமிச போதை, போதை வஸ்துக்களுடைய போதை, இப்படி அந்த போதையில் இருக்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த திமுக கட்சியில் அதிகமாக பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. ஆனால் தெளிவானவங்க வெளியேறுறாங்க, கெட்டதில் இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க வெளியேறுறாங்க. உதாரணத்துக்கு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். அது மாதிரி தெளிவானவங்க வெளியேறுறாங்க அப்படின்னா தெளிவானவங்க வெளியேறக்கூடாது. தெளிவ தெளிவானவங்க வெளியேறினாங்கன்னா கட்சிக்கு கட்சியினுடைய ஒரு அடிப்படையே அவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு கட்டடத்தினுடைய அஸ்திவாரம் பிரச்சனையான எப்படியும் வந்து அதை ஆட்டம் கட்டுமோ அது மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல வழிக்கு மாதிரி மா மாறி போகிறவங்க வெளியேறிட்டாங்க அப்படின்னா கட்சி மறுபடியும் கீழே விழுந்துகிட்டே தான் கிடக்கும். ஸ்டாலின் அவர்கள் நல்லா உற்று நோக்கணும், ஆழ்ந்து சிந்திக்கணும். எந்த ஒரு புனை பெயர், மரியாதை பெயர், ஆகு பெயர், அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நம்ம பல பெயர்களை நம்ம ஒரு அடுக்கிட்டே போகலாம். எந்த பெயரை வச்சாலும் அது வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வை பெயரை வைக்கிறதுக்கான ஒரு தகுதியை அவர் இன்னும் மேம்படுத்திக்கணும். நான் வளர்க்கணும்னு நான் சொல்லலை, இல்லை ஆரம்பிக்கணும்னு நான் சொல்லலை, மேம்படுத்திக்கணும். மேம்படுத்திட்டு போயிட்டு நீ வெறும் நல்லது மட்டும் செய்கிறதுக்கு எவ்வளோ கோடி நஷ்டமானாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அந்த பெயரை அடையிறதுக்கு என்னென்ன பண்ணணும், இவன் இன்னும் எத்தனை நாள் நான் எவ்வளோவுக்கு எவ்வளோ தீவிரமாக உழைக்கணும், அப் அந்த மாதிரி மனசு போகணும். அந்த மாதிரி மனசு போனால் மட்டும்தான் நம்ம திமுக கட்சிக்கு அடுத்தது ஒரு நல்ல ஒரு மரியாதை அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமாக நித்தியமாக அவங்களுக்கு கிடைக்கும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலியில் நான் சொன்னது ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பிம்பத்தை ஒரு நடுநிலையாக இருந்து சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த காணொலி பார்க்குறவங்க மறக்காமல் மற்ற நபர்களுக்கும் பா பார்க்க சொல்லி அனுப்புங்க. யார் இது பார்த்தா இதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இதை ஸ்டாலின் அவர்களை கொண்டு போய் சேர்ப்பாங்களோ அவங்களுக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். எதிர்காலத்தில் யாரும் இந்த மாதிரி நம்ம தவறு செய்யக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக நம்ம வரக்கூடாது. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் நாளைக்கு நல்ல ஒரு நலத்திட்டங்களை செ செயல்படுத்தி அறிவார்ந்து அறிவுபூர்வமாக நல்ல புத்திசாலித்தனமான நலத்திட்டங்களை நம்ம செயல்படுத்தி அந்த அது மூலமாக நம்ம நல்ல பெயர் நற்பெயர் வாங்கிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய காணொலியில் அதை மன்னிக்கணும், என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தம்பது கிட்ட காணொலிகள் இருக்குது. ஒவ்வொன்றுமே எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி தான். அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் கே கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசியல் மட்டும் இல்லை, வேறு எங்கே நீங்கள் தொழில் செஞ்சாலும் அல்லது இப்போ ஒரு ப படிப்பு படித்தாலும் ஒரு ச சின்ன சிறுவனாக இருந்தாலும் அல்லது ஒரு பெரியவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அடுத்த தலைமுறையினரை வழிகாட்டுறதுக்கு ஒரு நல்ல சிந்தனை கிடைக்கும், யோசனை கிடைக்கும். இன்னொன்று, நான் ஒரு நல்ல காணொலி பார்த்து திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் உங்களை நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்க சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்னு எக்கச்சக்கமாக இருப்பாங்க. அவங்களில் யார் யாருக்கெல்லாம் என்னுடைய காணொலியில் என்னுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமோ அந்த சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் அவங்கள பரிந்துரை பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்க நம்ம ஒரு ஜோதி மாதிரி இருக்கணும், ஒரு ஒளி விளக்கு மாதிரி இருக்கணும். அல்லது அந்த ஒளி விளக்கு தண்ணியை எரிச்சிக்கிட்டு மற்ற விளக்கையும் என்ன பண்ணுன்னா அதுக்கும் ஒளி ஏற்றிட்டு அது மாதிரி அந்த விளக்கு எத்தனை விளக்குகளுக்கு அதுக்கு ஒளி ஊட்ட முடியுமோ ஒளி ஊட்டி விட்டு பிறகு என்ன பண்ணணும்னா தானும் வெளி வெளிச்சத்தை கொடுத்து பிரகாசம் அந்த வெளிச்சம் அப்படிங்கிறத கொடுத்து இறுதியில் அதனுடைய அதில் நம்ம எண்ணெய் ஊற்றுற வரைக்கும் அந்த திரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இருளில் நீங்கிற வரைக்கும் அந்த ஒளி பிரகாசம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். அது மாதிரி என்னுடைய காணொளிகளும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவு, ஒரு ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உறுதியாக நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.